வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் தற்போது சென்னையிலிருந்து 550 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெற்று நாளை இரவு ஆந்திராவின் காக்கிநாடா அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. புயலை முன்னிட்டு சென்னை, கடலூர், தூத்துக்குடி உட்பட 9 துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. அமெரிக்காவில் முறையான விசா இன்றி வசித்து வந்த ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த 54 இந்தியர்களை அமெரிக்க அரசு நாடு கடத்தியது. அவர்கள் டில்லி வந்தடைந்த நிலையில் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த 54 பேரும் சட்டவிரோதமாக கழுதை பாதை வழியாக அமெரிக்காவுக்கு சென்றார்களா என்பது குறித்து போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். சர்வதேச விண்வெளி மையத்துக்கு தேவையான சரக்குடன் ஜப்பான் ஏவிய HDV X1 என்ற விண்கலம் வெற்றிகரமாக சுற்றுவட்ட பாதையை அடைந்தது. H3 என்ற சக்தி வாய்ந்த ராக்கெட் மூலம் நேற்று ஏவப்பட்ட இந்த விண்கலம் 14 நிமிடங்களில் திட்டமிட்ட பாதையை அடைந்தது. இது அடுத்த சில நாட்களில் விண்வெளி மையத்தை சென்றடையும். அங்குள்ள ஜப்பான் விண்வெளி வீரர் இதனை ரோபோ மூலம் மையத்துடன் இணைக்கவுள்ளார். சீனா தயாரித்த CR450 என்ற புல்லட் ரயில் மணிக்கு 896 கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி புதிய சாதனை படைத்துள்ளது. இது ஜப்பானின் முந்தைய 603 கிலோமீட்டர் வேகச் சாதனையை முறியடித்தது. ஏரோடைனமிக் வடிவத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டு 22% காற்று எதிர்ப்பை குறைத்துள்ள இந்த ரயில் விரைவில் ஷாங்காய் செங்டு வழித்தடத்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்க நாடான ஈக்குவடாரின் சாண்டோ டொமிங்கோவில் நீச்சல் குளம் ஒன்றில் புகுந்த மர்ம கும்பல் அங்கிருந்தவர்களை நோக்கி சரமாரி துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இந்த தாக்குதலில் 5 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். போதைப்பொருள் கடத்தல் முன்விரோதமே இந்த தாக்குதலுக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் தப்பியோடிய குற்றவாளிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.